ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது நெய்யை பற்றி பார்ப்போம். பால் பொருட்களிலேயே அதிக சுவையையும் இனிய நறுமணத்தையும் கொண்டது நெய்தான். தனியாக பிரித்தெடுக்கப்பட்ட வெண்ணெய் அல்லது பால் கொழுப்பு உருக்கப்படும் போது நெய்யாகிறது. வெண்ணெயை சுமார் நூறு டிகிரி சென்டிகிரேட் வெப்பத்தில் உருக்குகின்ற போது அதிலுள்ள நீர் ஆவியாகி நெய் கிடைக்கிறது. நெய் வெள்ளை நிறத்திலிருந்து இளம் மஞ்சள் நிறம் வரை அதிலுள்ள கரோட்டின் அளவை பொறுத்து இருக்கும். நெய்யில் ஏறத்தாழ எட்டு சதவீத அளவு தாழ்நிலை செறிவுற்ற கொழுப்பு அமிலங்கள் இருப்பதனால் நெய் எளிதாக செரிமானம் ஆகிறது. இவ்வமிலங்கள் மிகச்சிறந்த உண்ணத்தக்க கொழுப்புகள். மேலும் நெய்யை தவிர பிற தாவர எண்ணெய்கள் எதிலும் இவை காணப்படுவதில்லை. இது குறித்தே பண்டைய ஆயுர்வேத ஆசிரியர் பவப்பிரகாசர், நெய் ஒரு இனிய ரசாயனம், சுவைமிக்க நெய் ஜீரணத்தை கூட்டி கண்களை ஒளிபெறச் செய்கிறது, உடலுக்கு வலுவையும் பொலிவையும் தந்து நோயிலிருந்து காக்க வல்லது, நினைவாற்றலையும் வாழ்நாளையும் உயர்த்த வல்லது என்று குறிப்பிட்டுள்ளார். நெய்யில் ஏ, டி, இ, கே ஆகிய விட்டமின்கள் உள்ளன. இதில் விட்டமின் ஏயும் ஈயும் ஆக்சிஜனேற்ற எதிர்ப்பிகளாக இருப்பதனால் ஆக்சிஜனேற்றத்தால் நேரும் தீய விளைவுகளை தடுக்க உதவுகின்றன. நெய் மற்றும் மீன் எண்ணெயை தவிர வேறு எந்த தாவர எண்ணெய்களிலும் கொழுப்புகளிலும் விட்டமின் ஏ காணப்படுவதில்லை. விட்டமின் ஏ உடலில் உள்ள எபிதீலியல் திசுக்களை கட்டுக்குலையாமல் பாதுகாக்கிறது. மேலும் இது கண்ணின் கருவிழியைச் சுற்றிலும் அதிக ஈரப்பசையை அளித்து பார்வை இழப்பு நேராமல் பாதுகாக்கிறது. இன்றியமையாத கொழுப்பு அமிலமான லினோலிக் அமிலம் நெய்யில் ஐந்து பர்சன்ட் வரை காணப்படுகிறது. இது ஒழுங்கான உடல் வளர்ச்சிக்கு துணை புரிகிறது. நெய் தயாரிப்பின் போது அதிலுள்ள கெசின் புரதம் கழிவுறச் செய்யப்படுகிறது. ஆனால் இந்த கெசினால் எவ்வித நன்மையும் இல்லை. மிருகங்களில் இப்புரதத்தை உட்செலுத்தி ஆய்வு செய்தபோது அவற்றின் கொலஸ்ட்ரால் அளவு அதிகமானதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. நெய்யில் வேதிப்பொருட்கள் மற்றும் நுண்ணுயிரிகளை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் இருப்பதால் இவற்றினால் நெய் கெட்டுப் போவதில்லை.
நெய் முப்பத்தைந்து டிகிரி சென்டிகிரேட் வெப்பத்திலேயே, அதாவது மனிதனின் உடல் வெப்பநிலையை விட குறைவான வெப்பத்திலேயே உருகிவிடக்கூடியது. மேலும் நெய் மற்ற எண்ணெய்கள், கொழுப்புகளை காட்டிலும் உயர்ந்த அளவு, அதாவது தொண்ணூத்தாறு பர்சன்ட் செரிமான விகிதத்தை பெற்றிருக்கிறது. நெய்யில் அதிகம் காணப்படும் விட்டமின் ஈயும் பீட்டா கெரோட்டினும் ஆன்டி ஆக்சிடென்ட் எனப்படும் ஆக்சிஜன் எதிர்ப்பிகளாக செயல்படுகின்றன. தினசரி ஒன்று அல்லது இரண்டு டீஸ்பூன் நெய்யை உணவுடன் சேர்த்து கொண்டால் அது செரிமானத்தை விரைவுபடுத்தி உணவு உட்கிரகிப்பில் துணை புரியும். எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.